வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் 3.90 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஆர்கிடெக்ட் டிசைனில் அட்டகாசமாக ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. மொத்தம் 4 பெட்ரூம் 1900 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட கேட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் எல்லோ கலர் ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. கேட்டை திறந்து உள்ளே போனதுக்கப்புறம் வீட்டோட பார்க்கிங் ஏரியாவில் போரும் சம்பும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவோட சைஸ் 18க்கு 9. சம்பும் போரும் இதிலே வந்துடும். ஒரு நல்ல ஸ்பேசியஸான கார் விடுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. 5 படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி இந்த வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. போர்வெல்லோட அளவு 350 ஃபீட். சம்போட கெப்பாசிட்டி 5000 லிட்டர் கெப்பாசிட்டியில் பண்ணியிருக்காங்க. செப்பல் ஸ்டாண்ட். இந்த வீட்டோட மெயின் டோர் ஸ்டீல் வுட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ஸ்டீல் டோராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 5 லாக் இருக்குது இந்த டோர்லேயே. வந்து பாருங்கள், செக் பண்ணுங்கள். ஒவ்வொரு மெட்டீரியலுமே எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஹாலோட சைஸ் 14க்கு 30ங்கிற சைஸில் பெரிய ஸ்பேசியஸான ஹாலை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஹால்லே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் ஹால்லே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு டைனிங் ஏரியாவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு ஃபேஸ் வாஷ், ஒரு மிரர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது வீடு பார்க்குறதுக்கு. இந்த வீட்டில் என்னடா சோஃபா, பெட்டு எல்லாமே இருக்குது, ஏசி எல்லாமே இருக்குது, பழைய வீடாக நினைக்காதீங்க, புது வீடு. இந்த பில்டர் புதுசாக ட்ரை பண்ணுறாங்க தென்காசியில். அதாவது நம்ம தென்காசியில் ஃபஸ்ட் டைமாக வீட்டுக்குள்ளே புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு வந்திருக்க வீட்டில் பெட்டு, சோஃபா, ஏசி எல்லாமே பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படி குடியேறலாம். அந்த மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து உங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் 11க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே சிவினியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பின்னாடி கொஞ்சம் ஒரு ஸ்டோர் ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான். லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கிக்கிடலாம். ஆர்கிடெக்ட் டிசைனுங்கிறதுனால ஒவ்வொரு மெட்டீரியலுமே பார்த்து பார்த்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், வீடு கண்டிப்பாக பிடிக்கும். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 4 பெட்ரூமில் இந்த வீடை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
கிச்சனுக்கு அடுத்து யூட்டிலிட்டி ரூம் 5க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. அதுலேயும் வீட்டை சுற்றி நடந்து வர்ற அளவுக்கு நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் நுழைஞ்சதுமே கபோர்டு ஒர்க் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பீரோ மாதிரி செட்டப்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 11க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பெட்டு, ஏசி எல்லாமே வந்துடும். இந்த வீடு நம்ம தென்காசி கோகுலம் காலனியில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு DTCP Approved லேஅவுட்லேயே அமைஞ்சிருக்குது. ஸோ நீங்கள் இந்த வீட்டை வாங்கணுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டிகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுங்கள். கமிஷன் பேஸ்டு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடோட அடுத்த பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் டபுள் காட் வித் ஏசியும் அட்டாச் பாத்ரூமும் வந்துடும். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீடு ஆர்கிடெக்ட் டிசைனுங்கிறதுனால எல்லா டிசைனுமே பார்க்குறதுக்கு நார்மலான கன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணியிருக்காங்க. 4 பெட்ரூம் இருக்குது. 4க்குமே அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸில் சைடில் உட்டன் கைப்பிடியில் வச்சுருக்காங்க.
மாடியில் 2 பெட்ரூம் இருக்குது. ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், அடுத்து ஒன்று நார்மல் பெட்ரூம். இது மாடியில் இருக்க மாஸ்டர் பெட்ரூம். ஒரு ஸ்டடி ஏரியாவோட வந்துடும். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெட்ரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் விண்டோ மிரர் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் இருக்க பிளேஸை ரசிச்சுட்டு இருக்கலாம், வெளியில் பக்கத்தில் இருக்கிறத. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா, சைட் விசிட் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே ஒரு பால்கனி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி வழியாக பார்த்தோம்னா வீட்டுக்கு தென்பக்கம் இருக்க தென்னை மரங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. வீட்டோட அடுத்த பெட்ரூம். மொத்தம் 4 பெட்ரூம் இருக்குது. 4 பெட்ரூம்லேயும் பெட்டு, ஏசி எல்லாமே பக்காவாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11. இந்த வீடு நம்ம தென்காசி கோகுலம் காலனியில் அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி ரோட்டில் இருக்க கோகுலம் காலனி. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ரேட் நெகோஷியபிள் தான். Thank you for வாட்சிங்.